ANUJ TILES ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ Tiles.
Taste Daily. Taste the Daily.
நான் Tamil Nadu hotel Tamil Nadu hotel association honorary பிரசிடெண்ட்டாக இருக்கிறேன். எஃப்ஹெச்ஆர்ஐ ஸ்டார் ஹோட்டலுக்கு சதர்ன் ஸ்டேட் ஃபுல்லாக வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கேன் மேடம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்களுக்கு ரொம்ப thank பண்ணணும். இந்த கொரோனா டைமில் எஃபெக்ட் ஆனது ஏர்லைன்ஸும் ஹோட்டல்ஸும் ரெஸ்டாரண்ட்ஸ் தான். நீங்கள் அந்த பேங்க்கில் அந்த ஸ்கீம் இமீடியட்டாக கொண்டு வரலைன்னா நம்ம ஹோட்டல்ஸும் போயிருக்கும், ரெஸ்டாரண்ட்டும் போயிருக்கும். We lost our tourism also. இப்போ எங்களுக்கு இஷ்யூஸ் வந்து ரெண்டே ரெண்டு இஷ்யூஸ் தான் மேடம். ஒரு ஆறு வருஷத்துக்கு பத்து வருஷத்துக்கு முந்தியெல்லாம் பேங்க்குக்கு ஒரு லோனுக்கு போகணுன்னா ஃபஸ்ட்டு ஒரு மேனேஜரை போய் பார்க்கணும். நாங்களே ஒரு பெட்டிஷன் அப்ளிகேஷன் எல்லாம் கொடுக்கணும். ஒரு ரெண்டு மாதம் நடக்கணும். அப்புறம் ரெண்டு மாதம் கழித்து அவர் ஏஜிஎம்மை பார்க்க சொல்லுவார். அப்புறம் ஏஜிஎம்மை ஒரு மாதம் நடந்தால் அப்புறம் டிஜிஎம்மை பார்க்க சொல்லுவார். அப்புறம் மூணு மாதம் கழித்து ஒரு முந்நூறு பர்சன்ட் கொலாட்டில் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லுவார். ஆனால் இன்றைக்கி எங்களை பேங்க்காரங்க துரத்துறாங்க. நாங்கள் பேங்க்குக்கு போய் ஆறு ஏழு வருஷம் ஆச்சு. ஏன்னா அவ்வளோ சர்வீஸ் கொடுக்குறாங்க. Really really I'm appreciating the bank people. We get fantastic service today from the bank. Funds are available. எங்களுக்கு ஒரே ஒரு இஷ்யூ தான் மேடம். அது உங்கள் பக்கத்தில் இருக்கிற எம்எல்ஏ எங்களுடைய ரெகுலர் அன்னபூர்ணா கஸ்டமர் வர்றப்பெல்லாம் சண்டை போடுறாங்க அந்த அம்மா கடையில். ஏன்னா எங்களுக்கு நீங்கள் ஸ்வீட்டுக்கு அஞ்சு பர்சன்ட் வச்சுருக்கீங்க gst, இன்புட் கொடுக்குறீங்க. ஃபுட்டுக்கு அஞ்சு பர்சன்ட் வச்சுருக்கீங்க, இன்புட் கிடையாது. இந்த காரத்துக்கு பன்னெண்டு பர்சன்ட் வச்சுருக்கீங்க. அடுத்தது பேக்கரியில் பார்த்தீங்கன்னா ப்ரெட்டும் பன்னும் விட்டுட்டீங்க. மீதி எல்லாத்துக்கும் அப் டு இரு இருபத்தெட்டு பர்சன்ட் வச்சுருக்கீங்க. இந்த அம்மா வர வேண்டியது ஜிலேபி சாப்பிட வேண்டியது, அடுத்தது காஃபி கொடுக்கணும், காரம் வேணுங்கிறது. காரத்துக்கு பன்னெண்டுன்னு சொன்னால் உடனே சண்டைக்கு வர்றது. இது டெய்லி எங்களுக்கு நடக்குது பிரச்சனை. ஒரே Bill-ல் ஒரு ஃபேமிலிக்கு Different டிஃப்ரெண்ட்டாக gst போட்டு கொடுக்கறது கஷ்டமாக இருக்குது. ஒரு பன்னுக்கு gst கிடையாது. பன்னுக்குள்ளே ஒரு க்ரீம் வச்சுட்டு அதுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஆயிடுது. கஸ்டமர் என்ன சொல்கிறாரு, நீ க்ரீமையும் ஜாமையும் கொண்டா நானே வச்சுக்கிறேங்க. கடை நடத்த முடியல மேடம். அதனால் ஒன்றா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஜாஸ்தி பண்ணிடுங்க, இல்லைன்னா இன்னொன்று இதே அம்மா வந்து உங்கள் எம்எல்ஏ அம்மா தான் இதெல்லாம் பண்ணுறதுங்க. கடையில் வந்துட்டு வடநாட்டில் அதிகம் ஸ்வீட்டு சாப்பிட்றாங்க, அதனால தான் அம்மா இங்கே அதுக்கு அஞ்சு பர்சன்ட்டும் காரத்துக்கு பன்னெண்டு பண்ணிட்டாங்கங்கிறாங்க. நான் சொன்னேன் இல்லைங்க, அப்படியெல்லாம் இல்லை, தமிழ்நாட்டில் ஸ்வீட் காரம் காஃபி அப்படி தான் போகும். அதனால் தயவு செஞ்சு அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க மேடம்.
இன்னொரு இல்லைங்க மேடம், இந்தியாவுக்கு பூரா சேர்த்து நீங்கள் ஏற்றி விட்டாலும் சந்தோஷம்.
ஸ்டேட் வாரியா டாக்ஸ் போடுறது இல்லைங்க. ஆ ஆ சரி சரி சரி.
ஒரே மாதிரியே பண்ணுங்க, தனித்தனியாக வைக்காதீங்க. ஏன்னா வீடு ஒரு ஃபேமிலி வந்து கம்ப்யூட்டரை திணறுது மேடம். gst ஆஃபீஸருக்கு இன்புட் கிரெடிட் எடுக்கிறப்போ ஒரே கிச்சனில் தான் எல்லாம் பண்ணுறாங்க. இன்புட் எடுக்கிறப்போ அதே கேஸு, அதே ஸ்வீட் மாஸ்டரு, அதே கடலை மாவு, அதே மைதா மாவு, இன்புட் எப்படி மேடம் எடுக்க முடியும்? அதில் ஆஃபீஸர்ஸ் திணறிடுறாங்க. ஸோ அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணணும் நம்ம.
அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் tiles.
Taste Daily. Taste the Daily.